வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மளை என்ன செய்யும் என்ற ஒரு தலைப்பில் பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மளை சுத்திகரிக்கும் என்று பார்க்க பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மளை சுத்திகரிக்கும். எதிலிருந்து சுத்திகரிக்கும் என்றால் பாவங்களிலிருந்தும் அக்கிரமங்களிலிருந்தும் தேவன் விரும்பாத கிரியைகளிலிருந்தும் நாம் செய்து கொண்டிருந்த இருதயத்தில் வைத்து கொண்டிருக்கிற பொல்லாத கிரியைகளிலிருந்து நம்மளை சுத்திகரிக்கும். எதெல்லாம் பொல்லாத கிரியைகள், எதெல்லாம் பாவங்கள்? நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம். அப்படி என்றால் கோபம் கொள்வது பாவம்தான். அப்படி என்றால் திருடுவது பாவம்தான். அப்படி என்றால் கொலை செய்வது பாவம்தான். கெட்ட வார்த்தை பேசுவது பாவம்தான். விரோதமாக செயல்படுறது பாவம்தான். தன் பணத்தை லஞ்சமா பணம் வாங்குவது பாவம்தான். பிறனுடையதை யாது ஒன்றையும் இச்சித்துக் கொள்வது பாவம்தான். அப்படிப்பட்ட மிகவும் மிகவும் மோசமான எல்லா பாவங்களையும் அழகா போடப்பட்டிருக்கு பாருங்க. சகல பாவங்களையும் நம்மளிடமிருந்து நீக்கி, நம்மளுடைய இருதயத்திலிருந்து நீக்கி உங்களையும் என்னையும் சுத்திகரிக்கும். அவ்வளோ பெரிய வல்லமை உடையதுதான் அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஏனென்றால் அந்த இயேசு கிறிஸ்து ஒருவர் பாவம் அறியாதவராக, பாவம் செய்யாதவராக, பாவம் என்றால் என்ன என்றே தெரியாத சுத்த கண்ணனாக இந்த பூமியில வந்தார், இந்த பூமியில வாழ்ந்தார். உங்களுக்காகவும் எனக்காகவுமே அவர் பூமியில வாழ்ந்தார். உங்களுக்காகவும் எனக்காகவுமே சிலுவையில் அடிகள் பட்டார், சிலுவைகளை ரத்தம் சிந்தினார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அந்த ஜெயப்பெற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். அதை மீறி ஆட்டுக்குட்டி ரத்தமோ கோழி ரத்தமோ மற்ற எந்த ஒரு ரத்தமோ உங்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்யாது. பாவத்தினால் வந்த சாபங்களை நீக்கி சுத்திகரித்து நிவர்த்தி செய்யாது. ஒரே ஒரு பரிகாரம் உண்டு, அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். நீங்க அந்த இயேசு கிறிஸ்துவிடம் வந்து, இயேசுவே நாங்கள் என்ன ஒப்பு கொடுக்கிறோம், என் பாவம் நீங்க என்னை சுத்திகரிங்க, என் அக்கிரமம் நீங்க என்னை சுத்திகரிங்க, என் இருதயத்தில் உள்ள பொல்லாத கிரியைகள் நீங்க என்னை சுத்திகரிங்க என்று சொல்லி உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை சகல பாவங்களுக்கு நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.